என்ற பெயரில் இசையோடு துவங்கி இப்போது உணர்ச்சிகரமாக இந்த நிகழ்வை மாற்றி இருக்கிற நமது தோட ஜெயராணி அவர்களுக்கு நான் முதலில் நன்றி கூறி கொள்கின்றேன் எனக்கு முன்னால் பேசிய அத்தனை ஆளுமைகளும் குறிப்பாக மேக்ஷெட் அவர்களும் கிரீஷ் அவர்களும் நிகழ்வை பற்றி அற்புதமான கருத்துக்களை சொன்னார்கள் துவக்கத்திலேயே பேசுகிற போது அரசியமைப்பு சட்டத்தினுடைய உறுதிமொழியை நாம் எடுத்திருந்திருக்கோம் முகப்பை பற்றி எனக்கு முதலாளி சொன்னதை போல் புரட்சியாளர் அம்பேத்கர் முன்னுரையில் நம்முடைய பிரியாம்பிள் ஆஃப் த கான்ஸ்டியூஷன் என்பதில் நேஷன் என்ற வார்த்தையை போட வேண்டும் என்ற விவாதம் வந்தபோது அவர் தெளிவாக சொன்னார் இந்தியா இஸ் அ நாட் அ நேஷன் இட் ஷுட் பிகம் அ நேஷன் என்று சொன்னார் இது ஒரு தேசம் அல்ல நாடு இது ஒரு தேசமாக மாற வேண்டும் மாறுவதற்கு இங்கு இருக்கிற சாதி மதம் மொழி இவைகளெல்லாம் கடந்து ஒரு தேசமாக உருவானால்தான் இதை தேசம் என்று அழைக்கணும் என்று சொன்னார் அந்த அரசியலிப்பு சட்டத்துடைய கூறுகளை பற்றி அற்புதமாக இங்கே சொன்னார்கள் எனக்கு முன்னால் வெற்றி வந்தவர்கள் முன்னூத்தி எழுபத்தி ஒன்னை குறிப்பிட்டு சொன்னார் இங்கே இந்தியா என்பது பழங்குடிகள் எந்த காலத்திலேயுமே பழங்குடிகள் இந்தியாவோடு இந்தியில் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் இருக்கிற மன்னர்களோடைய தேர்தல் அல்ல அவர்கள் என்றைக்குமே தனக்கென்று ஒரு வாழ்வாதாரத்தை ஒரு துன்மையை ஒரு கலாச்சாரத்தை பண்பாட்டிக் கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள்தான் மூத்த தொல்குடிகள் பிழுவேன் அதை மார்க்கெட் டக்கஜித்தருடைய இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு கொடுத்திருக்கிற திருப்பிலை குறித்திருப்பார் இந்தியாவுடைய மூத்த குடி என்று சொன்னால் அவர்கள் இன்றைக்கு பழங்குடிகள் தான் சொல்வார் அந்த பழங்குடிகளை தொடங்கித்தான் அவர்கள் கீழே வந்து சமவெளிக்கு வந்து அப்படி மாறக்கூடிய காட்சியை பார்க்கிறார் ஆனால் பழங்குடிகளை பொறுத்தவரை அவருடைய தொன்மை வரலாறு பண்பாடு கலாச்சாரம் என்பது இன்றைக்கு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது ஆகவேதான் பழங்குடிகளை பற்றி சொல்கிற போது முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு முன்னூத்தி நாற்பத்தி மூணு எஸ்சி எஸ்டி போது அதற்கான விளக்கத்தை கொடுக்கிறது இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து பிரிவில் பற்றி விளக்கத்தை கொடுக்கிறது நான் கோகுல்ராஜ் வழக்கிலே நாற்பத்தி ரெண்டு சாட்சிகள் நடத்தி பிறந்து போன பின்னால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் சார்பாக நியமிக்கப்பட்டேன் சிறப்பு வழக்கறிஞராக அப்போது அந்த வழக்கை எடுத்து பார்த்த போது சார்ஜ் பிரேமிங் இல்லை ஒரு நீதிபதி மாவட்ட நீதிபதி எப்பயுமே குற்றச்சாட்டு வணிகிற போது ஒரு பல தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்திருக்கிற பட்டியலத்தை சார்ந்திருக்கிற கோகுல்ராஜ் என்பவரை பழங்குடி என்று குறிப்பிட்டிருந்தார் அதை பார்த்தோன்னு எனக்கு ஷாக் ஆகிடுச்சு எஸ்சி எஸ்டி ஆக்ட் வந்து ஷெடியூல் காஸ்ட் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்ட் நைன்டீன் எயிட்டி நைன் அதில் பிரேமிங் ஆஃப் வந்து பழங்குடி என்று போட்டதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன் அப்ளிகேஷன் அட்ரஸ் செக்ஷன் டூ சிக்ஸ்டின் போட்டு இதை மாற்றுன்னு சொன்னேன் மாற்ற முடியாட்டார் நான் சொன்னேன் பழங்குடி வேறுங்க ஷெட்யூல் காஸ்ட் பட்டி இனம் வேறு இவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் சமூகத்தில் ஆனால் அவர்கள் அப்படி இல்லை பழங்குடியினுடைய வரலாறு என்பது சொன்னேன் அதுலேயே சண்டை வந்து அவருக்கு சண்டை போட்டு தான் அங்கே நாமக்கல் வந்து மதுரைக்கு மாற்றணும் போகிறாங்க இந்த பழங்குடிய வரலாற்றை இந்தியாவிலே இன்றைக்கு ஃபாரஸ்ட் ஆக்டிட் கொண்டு வந்தார் பிரிட்டிஷர்ஸ் சாந்தால் மக்கள் போராடிய போராட்டம் தான் முதல் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்துக்க போற பிரிட்டிஷ் காலத்துக்கு போராட்டம் அது மணிப்பூர் பிரிட்டிஷ் வார் என்பதை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூறாக நான் வரலாறு படிக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினொன்பதுகளில் தான் பிரிட்டிஷ் ஆர்ஸ் மணிப்பூரை தன்னை கைக்குள் தன் ஆட்சிக்கு கொண்டு வருகிறார்கள்

மற்றவர்கள் எனக்கு நிலமண்டி கேட்பதற்கு வித்தியாசம் உண்டு வரலாற்றில பார்த்தபடி சொன்னால் எந்த ஒரு பழங்குடியும் தனக்காக கேட்க மாட்டான் தனக்கு கொடிக்கிற நிலத்திலே பத்த மரங்களை வைப்பான் யானைகளும் காடுகளையும் ஆங்கு விலங்குகளையும் தெய்வமாக கூப்பிடுகிறவன் ஆகவே பழங்குடிக்கான நிலம் என்பது வேறு இங்கிருக்கக்கூடிய சமூக நிலம் என்பது வேறு இந்த அடிப்படையோடுதான் நாம் இந்த வரலாற்றில வந்து இந்த ஏழு சகோதரிகள் என்று சொல்லக்கூடிய மலைக மக்களை கொண்டிருக்கிற பகுதியிலே மணிப்புடி வாழ்க்கையும் சேர்த்து பார்க்கிறது எனக்கு முன்னால பேசலாம் பல விஷயத்தை சுகுப்பிட்டு இருக்கிறார்கள் ஆனால் இந்த பழங்குடியில் வந்து இன்றைக்கு நாம் பார்க்கிற போது எதற்காக பழங்குடிகளுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்பட வேண்டும் ஐந்தாம் அட்டவரையில் எதற்காக சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வேண்டும் ஒரு பழங்குடியினுடைய நிலத்தை அவர் வந்து பறிக்கப்படக்கூடாது சமந்தாவுடைய தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வந்தது வைத்து போராடினார் இன்றைக்கு ஒரு பழங்குடி நான் பேசிக்கொண்டிருக்கிற கிளைமேட்டிக் பூமி விட்டது வெப்பமாகிவிட்டது இவர்களுக்கு எல்லாமே அடிப்படை காரணம் மடைகளையும் வளங்களையும் காடுகளையும் அந்த காட்களே வாழ்ந்து கொண்டிருக்கிற பழங்குடிகளையும் பாதுகாக்க தவறியதுதான் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு திருமல் பேட்டர் சொல்லக்கூடிய வழக்கை தான் முத முதலாக சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டது வாட் இஸ் ஃபாரஸ்ட் என்று கேட்டான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரியல உடனே போய் இங்கிலாந்து இருக்கக்கூடிய ஹார்வர்டு சொல்லக்கூடிய டிக்ஷனரி எழுதி பார்க்கலாம் ஃபாரஸ்ட் வாட் இஸ் த மீனிங் ஆஃப் ஃபாரஸ்ட் காடு என்றால் மலை என்றால் அது வாழ்ந்து கொண்டிருக்கிற சிங்கங்கள் யானைகள் புலிகள் மாண்கள் மட்டுமல்ல அதில் காலங்காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பழங்குடிக்கும் சேர்ந்தது பழங்குடிக்கு சொந்தமானது மலைகளும் களங்களும் என்ற உண்மையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில தான் கொண்டு வர்றோம் ஃபாரஸ்ட் ஆக்ட் கொண்டு வந்து அந்த மக்களை பிரிக்க பார்த்தால் பிரிட்டிஷ் காதிபத்தியம் தனக்காக திருடைய வளத்திற்காக பார்த்தான் அங்கிலிருந்து தொடங்கியது பலவுடி மக்களை அப்புறப்படுத்தி டிஸ்பிளேஸ் பண்ணியது இன்றைக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிற போறாங்க ஆகவே இந்த பழங்குடிகள் அவனுக்கு இணைக்கப்பட்டிருக்கிற அநீதி இன்ஜெஸ்டி பர்பெட்டை அப்பா பீப்பிள் சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டத்துல அது பழங்குடிகள் தாழ்த்தப்பட்டோர் மீதான பண்புடைமை தடுப்பு சட்டை அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது அட்ராசிட்டிகள நாட் அ நியர் அஃபன்ஸ் அது அட்ராசிட்டில வார்த்தை போடுறோம் அது பழங்குடியாகவோ தலித்தாகவோ இருந்தால் ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக ஒடுக்கப்பட்டு ஓட கட்டப்பட்டு சேடியிலே மரத்துக்குள்ளும் குளியுள்ளும் வைத்திருக்கிறானே அந்த தாழ்த்தப்பட்டவர்களையும் காலங்காலமாக வரலாற்று ரீதியாக இந்த மண்ணை பூமியை காற்றை நீரை உருவாக்கவதற்கார மற்றும் மலைக்கு சொன்ன காரணம் பழங்குடி இவர்களை எல்லாம் வைத்துத்தான் இவர் இணைக்கப்பட்டிருப்பது அநீதி இன்ஜஸ்டிஸ் இந்த வார்த்தை கேட்டால் இன்ஜஸ்டிஸ் டிஸ் ஆக்டர் சொல்லி முகப்பர சோடான் அந்த பழங்குடிகள் அதில் இருக்கக்கூடிய குத்தியோட இனம் அது நிறைய இணைத்ததாக மற்றவர் இருக்கிறார்கள் அவர்களுக்கான அடிப்படை உரிமை என்பது நிலம் அந்த நிலத்துல பழங்குடி என்ற முறையிலே வாழ்ந்துகின்றவர்கள் மெய்தியில் இருக்கக்கூடிய மக்கள் அம்பத்தி மூணு குழுக்கால கொண்டிருக்கிறவர்கள் அவர்களுக்கு ஆண்ட பரம்பரை சொல்ல ஒரு காலத்தில் இங்கே தமிழ்நாட்டில் சொன்னா சில பேர் ஆண்ட பரம்பரை எங்களை சேர்த்து அதிகம் சொன்னாங்க அந்த ஆண்ட பரம்பரை அறிந்தவன் பிற்காலத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கிற விஷயம் இருக்கக்கூடிய ஆளுமைகள் அருகில் குறிப்பிட்டு இருக்கிறீர்கள் ட்ரைபல்ஸ் பொறுத்த அளவுக்கு ஷெட்யூல்டு ட்ரைப் பொறுத்த அளவுக்கு நோ ரிலிஜன் அவன் கிறிஸ்டியனாக மாறலாம் இஸ்லாமியாக மாறலாம் இந்துவாக இருக்கலாம் பட் இட் ரிமைன்ஸ் எஸ் ட்ரைபிள் ஆல்வேஸ் மற்றவங்களாம் மாற்றிக்கலாம் ஜாதியை மாற்றிக்கலாம் இந்த மாற்ற மாற்றிக்கலாம் கட்சியை மாற்றிக்கலாம் ஆனால் மட்டும்தான் இந்தியாவில் வந்து மதம் கிடையாது ஆகவே அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நில உரிமை சட்டத்துக்கு பின்னால் அவர்கள் வந்து கிறிஸ்தவர்களாக தேவாலயங்களை பயன்படுத்தி கல்வியை பயன்படுத்தி மருத்துவர்களாக பொறியாளர்களாக வழக்கறி போறாங்க அந்த முன்னேற்றம் மறுபக்கத்தில் இருக்கக்கூடிய அருமையாக சொன்னாங்க சொன்னாங்க இந்த போராட்டம் ஏதோ பிஜேபியாக மட்டும் வந்ததில்லை எனக்கு தெரிய பன்னெண்டு ஆண்டு காலமாக மைத்தி மக்களுக்கும் குக்கிகளுக்கும் சண்டை தொடர்ந்து கொண்டிருக்கிறது அதை எப்படி பயன்படுத்தினார் பிஜேபி எனக்கு பின்னால பேசி பின்னால எப்படி இன்றைக்கு பிஜேபி ஒரு காவி கார்பரேட் இன்றைக்கு ஜெர்மானியில் கூட யூத இனத்தை தான் ஒன்று கொண்டான் இந்தியா இருக்கக்கூடிய இந்த கார்பரேட் காவிசம் வீட்டுக்குள்ளே போய் நீ சாப்பிடுகிற உணவை பார்க்கிறான் நீ உடுத்திகிற உணவு உடையை பார்க்கிறார் அப்பேற்பட்டிசம் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அடுத்த ஆண்டு வந்தா நூறு ஆண்டு அதே பண்ணாலும் என்பது இந்துக்களுக்கு சொந்தமானது என்பதை அஜெண்டாவை அப்படியே படிப்படியா படிப்படியா ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ப உருவாக்கலாம் அதை அற்புதமாக வடகிழக்கு எப்படி அப்ளை பண்றாங்க காந்தியை பற்றி சொல்கிற போது காந்தியை சுற்றிருக்கிற கோட்ஸே அவன் நீதிமன்றத்திலே பேசி இருப்பது வெறும் இஸ்லாமிய மக்களுக்காக மட்டும் அவர் கொள்ளுங்க கீதையை படித்தேன் காந்தி சுட்டேன் சொல்றான் அதை திராவிட கழகத்துடைய புத்தகத்தில் போட்டிருக்கேன் அதை போட்டு இப்போ இப்போ கொடுத்துருந்தோம் கீதையை படித்தேன் காந்தி சுட்டேன் ஏன் சொல்லணும் கோட்ஸே இஸ்லாமிய மக்கள் கொடுத்துட்டு நாற்பத்தி எட்டு கோடி ரூபாயை மட்டும் பண்ற கீதையில என்ன சொல்றார் நான் மன்ன படைச்சேன் செடியை படைச்சேன் மனுஷனை படைச்சேன் கல்லை படைச்சேன் என்று சொல்லிக்கொண்டு வந்தவர் கடைசியில் வருணங்களை படைத்தவன் நான் என்கின்றான் இந்த வருணத்தை உண்டாக்குறதே கடவுள் தான் கடவுள் உண்டாக்குற வருணத்தை இயப்படா மாத்திர சாதி ஒழிக்கிற சாதி அவ்வளவு ஏன் சொன்னா அப்படி காந்திய காந்தி வந்து சாதாரணமாக ஒரு வியாபார குடும்பத்தில் தான் அவரை வந்து நண்டனை படிச்சு வர்றாரு இங்கே முடியல தென்னாப்பிரிக்கா போறாரு இருபது ஆண்டுகள் அவருக்கு வாழ்க்கையை கற்றி குடிக்கிறது அட்டாத்தி நிறைவேறி என்றால் இன்னும் அவரே வாழ்க்கையில பார்க்கலாமல் சார் இந்தியாவுக்கு வருகிறார் இந்தியாவுக்கு வந்து மதுரைக்கு வந்த போகுதான் பார்க்கிறாரு ஏன்னா பவர் கிடைக்கிறான் பல பேர் கேள்வி கேட்டால் இதுதான் உடைகிறார் ஆகவியத்தின் உடையே மாற்றுகிறார் சபரிமலை ஆசிரமத்துல அவர் வைத்திருந்த மிக முக்கியமான ஒன்று யார் வந்தாலும் சரி உடைக்கிறவர்களுக்கு தான் சாப்பாடாங்க நேரு வந்தாலும் சரி அதை விட மிக முக்கியமான ஒன்று அவனவன் கழிவை அவன் வளர்த்த அவன் தான் தூக்கி போறான்னு சொன்னார் அவர் மனைவியை ஏற்றுக்கல அது போறான் இது

சமத்துவமாக பார்க்கணும் ஆகவே இன்னொரு யுவராஜ் உருவாக கூடாதே நோக்கமே தவிர அவனை தூக்கிட போறதில்லை ஆகவே சாகுபானே அவனுக்கு நிரந்தரமாக செ சரிவாங்க கேட்டோம் அப்படி கொடுத்தாரு போறாமே நான் இதாக சொல்றேன்னா ஒருத்தரை பட்டு சட்டத்தால் மட்டும் மாற்றிட முடியாது போறாமே என்பதை நாம் இன்னைக்கு பார்க்கிறோம் இந்த நம்ம அரசியல் சுவாசனத்துடைய அனைத்து பிரிவுகளுமே யாருக்கு பொருத்தமானது சிட்டிசன் என்பதுதான் மத்த கிரியோ ஃபோர்டீன் பிப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் எல்லாம் அடிச்சு போனோம்னா

அது மியான்மர் ஆகட்டும் பங்களாதேஷ் ஆகட்டும் அங்கிருந்து வரக்கூடியவர்களை வரவர்களை நீ அகதிகளாக வருகிற போது நான் குற்றவாளியாக பேசுகிறேன் நான் பயோஃபரன்ஸு கேஸ் நடத்துகிறேன் நைஜீரியாவில் இருக்கக்கூடியவர்கள் நைஜீரியாவில் மூன்று எத்தனை குரூப் இருக்குது அதில் பயோஃபரன்ஸ் இருக்காங்க இந்தியாவுக்கு பல வந்திருக்காங்க திருப்பூர் பவானில் நிறைய பேர் இருக்காங்க ஈரோட்டில் எல்லாம் இருக்காங்க அது வந்தவர்கள் பல பேர் திரும்பி போக முடியல தே கே வித் டெம்பரரி பாஸ்போர்ட் டெம்பரரி விசா தே கே நாட் ரிட்டர்ன் பேக் டு நைஜீரியா பிகாஸ் அந்த நாட்டில் வந்து இதே மாதிரி எத்தனைக்கு வார் கிளம்பியாச்சு குழந்தைகளை வெற்றா எப்படி ஈழத்திலே துப்பு குடியுறவுகள் கண் முன்னாடி கொல்லப்பட்டார்களோ அதே போல அங்க இருக்கக்கூடியவர்களை வெட்டி கொள்றான் பல பேர் இவங்க திரும்பி அவனா உடனே கொண்டு தனிநாடு கேட்கிறான் அவனாம் அப்படி கேட்பதற்கு உரிமை உண்டு ஐநா சட்டத்தின் பிரகாரம் உரிமை உண்டு இங்கிருந்து திரும்பி போனாலும் இவனை போறான் டிக்ளர்மெண்ட் தான் தரேசன் சொல்லிட்டு பல பேர் திரும்பி போக முடியல இங்க போராடுறாங்க ஸோ ரெஃப்யூஜி பங்களாதேஷி மியான்மர்லேருந்து வரக்கூடிய மக்கள் பிரச்சனை இங்கிருக்கிற நிலப்பிரச்சனை இதற்கு பத்தி அவர்கள் வாழ்வியல கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி வந்திருக்காங்க போறாமே அதை மெய்தியிலே தாங்க முடியாமல் அந்த மெய்தியல் தங்களையும் இன்றைக்கு ஒரு பழங்குடியாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய கோரிக்கை பன்னெண்டு ஆண்டு காலமாக இருந்ததை மிக சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டான் பிஜேபி ஆர் எஸ் எஸ் அதைத்தான் ஐடியாலஜிக்கல் வார் என்று சொன்னார் இதை நான் பார்க்கிறேன் நடந்து கொண்டிருக்கிற அந்த துன்பத் துயரத்தை அருமையாக சொன்னாங்க வந்து எங்க போக முடியாமல் எங்க போக ஐம்பதாயிரம் பேர் இன்றைக்கு நாடு முழுக்க சொந்த நாட்டுக்குள் மக்களே அதில் மாற்றப்பட்டிருக்கிற போது இதற்கு தீர்வு என்ன என்பதை பேசுறாங்க நான் என்ன பார்க்கிறேன் இங்க வந்து நான் பார்க்கல பெண்களை பலமீதப்படுத்துவது மேற்கு தொடர்ச்சி மலையில இதே மீளப்பன் தேடுதல் கட்ட பெயரில் இங்க இருக்கிற ஆதிக்க அரசியல் காவல்துறை எஸ்டிஎப் என்ற பெயரில் நிர்வாணமாக்கி கட்டி வைத்து உடலில் ஷாப் கொடுத்த காட்சி பெண்கள் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க அவர்களுக்கான போராட்டத்தில் விடிவு காண முடியும் இன்னைக்கு காலையில் வந்து ஆனிராஜா வந்தாங்க என்னை கூப்பிட்டாங்க நம்ம மேட்டு தொடர்ச்சி மலைக்கு நீங்கள் வழக்கு போடுறதுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க நான் இப்போ சொன்னேன் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வரேன் சொன்னேன் நான் இப்போ சொன்னாங்க நீங்கள் போய் சொல்லுங்க நான் தான் முதலாக முதன்முதலாக நம்ம மணிப்பூரில் கலவரம் பிடித்த போது நான் தான் முதன்முதலாக போனேன் எனக்கு பிள்ளை தான் ராகுல் காந்தி வந்தார் என்பிஐ கேஸ் போட்டாங்க அதை சொல்லுங்கன்னு சொல்ல போகிறாங்க அதாவது இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற தாக்குதல் அந்த சம்பவம் விடித்த போது அந்த ரெண்டு மாத காலத்துக்கு பின்னால் ஊடகத்தில் வந்த போது தமிழகம் தன்னுடைய எதிர்ப்பை காட்டியது எல்லா இடத்துலையும் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணலாம் பண்ணாங்க சந்தியாகவே இல்லை ஆனால் பப்ளிக் மெமரிஸ் ஆல்வேஸ் ஷார்ட் எடுத்து சொல்லுவார்கள் அது அந்த கொதிநிலையை நீங்கள் இன்றைக்கு ஒரு பௌதிய சக்தியாக மாற்றிவிட கிடை நமக்கு உண்டு நெலின் அடிக்கடி கூறுவார் ஏன் ஐடியா நினைக்குமெ மெட்டீரியல் ஃபோர்ஸ் பண்ணி கிரிப்ஸ் அ மைண்ட்ஸ் அ த பீப்புள் என்று சொல்லுவார் ஒரு கருத்து எப்ப பகுதி சீட்டியா மாற முடியும் அது மக்களுடைய மனதை கப்பிக்கிற போதும் அப்படி கப்ப வைப்பதற்கு தடையாகத்தானே சாதியும் மதமும் இருக்கிறது அதை வைத்து தானே பிரிக்கலாம் ஆகவே இந்தியா ஒரு நாடு இல்ல இனிட்டின் டைவர்சிட்டி என்பதுதான் மிகப்பெரிய பலமே அந்த வேற்றுமையில் ஒற்றுமை இருக்கிற போது எதை தனிமனித உரிமையாக வைக்க வேண்டும் ஐயா தான் சொல்லுவார் பெரியார் தான் சொல்லுவாரு பக்தி என்பது தனிமனிதற்குரியது நீ இன்னும் பிடிக்கும் படுத்துக்கும் பிடிக்கும் எதிர்த்து முடிக்கிறார்

இப்போ வந்து கேட்டஸ் தம்பாட்டோ வந்து பேக்கு இப்போ மோடி தெளிவாக அவன் வெளியே விட்டாரு தெளிவாக விட்டாரு என்ன நேற்று வரைக்கும் பேசிட்டே ஒரு மாறி போய் தெளிவாக அட்டாக் பண்ணுறார் யாரை இஸ்லாமியில எதிரான ஒரு பிரச்சாரத்தை பகிகரமாக இருக்கிறார் ஆனால் இந்தியாவில் பாருங்கள் ஒரு நாள் கூட கேஸ் போடல அவர் மேலே நூற்றி ஐம்பத்தி மூணு ஏழை பிரிவு ப்ரொமோஷன் ஆஃப் ஏட் டிஸ்காம் எம் த டூ குரூப்ஸ் ஆஃப் பீப்புள் ஆஃப் லிஜஸ் பிப்ள இஸ் நப்ஸ் அண்ட் ஒன் ஃபிஃப்டி த்ரீ ஏ அமெண்ட் ஐபிசி எவ்வளவு போடு ஒரே ஒருத்தர் இப்போ டெல்லியில் சுப்ரீம் கோர்ட்ல போட்டுட்டு இருக்கிறாங்க ஒரு பிரதம அமைச்சரே ஒன்றியத்துடைய முதலமைச்சரே வந்து பேசுறான்னு சொன்னா இதை விட கேவலம் என்ன முடியும் அப்ப அவர்கள் அன்றைக்கு தொடங்கி இருபத்தி தொடங்கி அது பாபர் மசூதி இருந்த இடத்துல போய் ஒரு சிலையை வச்சு அதை தொண்ணூத்தி ரெண்டுல வந்து செங்கல தூக்கிட்டு போய் இந்தியா முழுக்க கொண்டு போய் ஒரு பெரிய ஏற்படுத்தி இடித்து இடித்ததையே சுப்ரீம் கோர்ட்டை வச்சே நாயப்படுத்தி வந்தது என்பதும் அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் இந்துக்கள் என்ற பெயரில் அதை கன்சால்டேட் பண்ணுற பெயர்ல இன்றைக்கு பிளவரிப்படுத்துவதும் அது கார்பரேட் அடிப்படையாக இருக்கிறது என்பதை எனக்கு முன்னாலே அருமையாக பேசினார்கள் இதை இந்த அரங்குக்குள் மட்டுமல்ல வெளி உலகத்திற்குள்ளே உழைக்கிற மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் பெண்களும் மாணவர்கள் இருக்கிறார்கள் அங்கெல்லாம் இது ஒரு பௌதிக சக்தியாக மாறுபடும் வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கே கூடியிருக்கின்றோம் நிச்சயமாக நான் சொல்லுவேன்

அவர்கள்தான் நவீனத்தையும் பயன்படுத்துகிறார்கள் ஆனாலும் கூட நம்மை பொறுத்தவரையிலும் இரண்டாயிரம் ஆண்டு காலமாய் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பை ஒரு மூன்று விழுக்காட்டு மக்களுக்கான தத்துவத்தை அப்படியே நவீனப்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறான் அதை தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு கொண்டிருக்கிற மக்கள் நம்மையே பிளவுபடுத்தி வேறுபடுத்தி புரட்சியாளர் அம்பேத்கர் என்று சொன்னார் படிநிலை அசத்து பத்தி உண்டாக்கி நம்மை பிரித்து வைத்திருக்கிற கொடுமையை பார்க்கிறோம் அதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் உழைக்கிற கரங்கள் எந்த கரம் இன்றைக்கு உழைப்பால் உற்பத்தியை பெருக்கி கொடுக்கிறதோ எந்த கரங்கள் இன்றைக்கு வைத்து நமக்கான உணவை சமைத்து கொடுக்கிறதோ அந்த உழைக்கிற மக்கள் விவசாயிகள் ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் அறிவார்ந்த மக்கள் அனைவரும் ஒன்றுபடுத்திய கடமை உண்டு அந்த மிகப்பெரிய போராட்டத்திலே தான் நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம் கொல்லப்பட்ட போது அது ஒரு இன்ஸ்டிடியூஷன் என்று சொல்கின்றோம் காவல்துறை மரணத்தை போலர் அது ஒரு சிரிஞ்சு கேட்டான் அந்த மனிதன் தன்னாலே இருக்கிற பாட்டிஸ்ட் வகையாலே தனக்கு குடிப்பதற்கு ஒரு சிரிச்சு கேட்டான் அதை கூட கொடுக்க மறுத்தான ஏன் என்றால் சொன்னான் ஐ கேனாட் பிஃபோர் த இன்ஜஸ்டிஸ் காஸ்ட் பிஃபோர் மீன் சொன்னார் என் முன்னால் நடந்து கொண்டிருக்கிற அநீதியை கண்டு கொண்டு நான் வாய்மூடி இருக்க முடியாது சொன்னான் யார் அந்த மனிதன் ஜார்க்கண்ட் மக்களுக்காக பல்குடி மக்களுக்காக போராடியவன் பீபா குரிகான் என்ற பெயரில் அங்கே இருக்கக்கூடிய அறிவார்ந்த மக்களை தலை சிறந்த மனித உரிமை போராடிகளை எல்லாம் போரா தூக்கி போட்டு ஏற்கூற ஐந்து ஆண்டில் கடந்து கூட பல பேர் விளிவரம் முடியல போறாங்க இத்தகைய கொடுமை அங்க பண்றான் கருவித்திற்காக அக்கலத்தை கொல்றான் ஒரு கருத்து போராட்டத்துல எப்பொழுதும் அறிஞர் பெரும் மக்கள் தான் முன்னே சொல்லுவார்கள் நவேந்திர தபோல்கோர் அப்படி ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறது பார்த்தார் கோவிந்த் பஞ்சாரி கௌரி லங்கேஷ் கற்புரிக்கு போட்டிருக்கிற இருக்கிற அறிவுசியம்களை திட்டமிட்டே இந்த போட சாப்பிட ஒரே மாதிரி சொல்றான் போராவி இன்னைக்கு வந்திருக்க போறாம நாலுலேயும் உண்டுதான்னு சொல்றான் ஆகவே அந்தந்த மக்களுக்கேற்ப இங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ் வேண்டாம் ஆனால் தமிழ்நாட்டுக்குரிய நிதியை கொடுக்க மாட்டான் என்ற வகையில் இந்தியா முழுக்க ஒரு அஜெண்டா வைத்துக் கொண்டு உருவாக்கி இருப்பதுதான் இன்றைக்கு அரசாங்க அரசு பயங்கரவாத வித அவர் திட்டமிட்டு உருவாக்கி கொண்டிருக்கிற ஒன்று பழங்குடிகள் தலித்துகள் தேவைப்பட்டால் ஆயுதம் வைத்துக் கொள்வதற்கு சட்டம் இருக்கிற தெரியுமா அவங்களுக்கு சட்டப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டத்தின் பிரகாரம் விதிகளின் பிரகாரம் பழங்குடிகள் தலித்துகள் தங்கள் பாதுகாப்புக்காக ஒரு ஆயுதத்தை வைத்துக் கொள்ள ஒரு துப்பாக்கி தருவாங்க தவறே கிடையாது அது மட்டுமல்ல எவன் ஒருவன் பழங்குடிக்கும் தலித்துகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறானோ செக்ஷன் தூக்கி வெளியே போடலாம் இந்த சட்டமா எங்க போச்சு இன்னைக்கு மதன் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது இந்த ஆயுதத்து சிறப்பு சட்டம் என்பது அதை பற்றி ஆய்வு பண்றா பல பேர் வழக்கு போடுறாங்க நிறைய போட்டாங்க காணாமல் போனவர்கள் பாலியல் குழு உட்பட்டு இருக்கிறவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் கொன்றவர்கள் இதை வளர்க்க போற மதநாக்கு அப்படியே எல்லாம் படிச்சு பார்த்து அதுக்குன்னு ஒரு குழுவை அமைச்சிட்டு ஆயுத சட்டத்தை திரும்ப பெறாவிட்டால் இங்கே வன்முறை எந்த காலத்திலும் அமைதி உருவாக சொல்றாரு போறாங்க முதலாக்கு ஒரு ஜட்மெண்ட் இருக்குது ஆக நாம் ஒரு சிறப்பான எதிர்காலத்திற்காக போராடிக்கொண்டு இருக்கிறோம் ஈக்வாலிட்டி பிஃபோர் லா ஈக்குவல் புரொடெக்ஷன் ஆஃப் லா என்பது நம்ம சட்டத்தின் அடிப்படை ஆனால் சமத்துவம் என்பது எல்லாருமே தெரியும் சமத்துவத்தை அடைவதற்கு காலங்காலமாக ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் அந்த சமத்துவத்துக்கு வர்றதுன்னு சொன்னா அவனுக்கு சரியான ஒரு சமூக நிதியை கொடுக்க வேண்டும் அந்த சமூக நிதியை பழங்குடி மக்கள் தலித்துகள் பெருவதற்காக வருகிற போதுதான் அவளை அடக்குவதற்காக ஆதிக்க சக்தி பட்டு வரவில்லை அவனுக்கு சார்பாக ஆட்சியாளே வர்றான் அதான் கொடுமை ஆகவே அரசியல் சவசனத்துக்கு விரோதமாக துவங்குற போது ரொம்ப அற்புதமா தோங்கினாங்க அந்த அரசியல் சாசனத்துடைய ஆன்மா என்பது சமத்துவத்தை உருவாக்குவது சமத்துவமற்ற மக்களை சமமாக்கிற போராட்டத்திலே இன்றைக்கு தமிழ்நாடு மக்கள் நிற்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு கோரிக்கை அற்புதமான ஒன்று இந்த சென்னையில ரிக்ஷாவிலே தொடங்கக்கூடிய இந்த சிறு பொறி தமிழகத்திலே ஜோலையாக மாற வேண்டும் என்று கேட்டால் இது ஒரு மனித உரிமை கலாச்சாரத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பை நான் பார்க்கின்றேன் மனித உரிமை என்பது அது இட் இஸ் இன்ஹெரிடபிள் என்கிறார் இன்ஹெரண்ட் இன்செப்பரபிள் என்கிறார் அது நம்முடைய மூச்சுக்காட்டை போல் நம்மோடு ஒட்டி பிறந்திருக்கிற ஒன்று மாண்பு டிக்னிட்டி என்று சொல்றான் அந்த வார்த்தையை தான் அம்பேத்கர் என்ற வார்த்தையை போட்டார் மனித மாண்பை உண்டாக்கும் என்று சொன்னால் அந்த மாண்பை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் சொன்னால் வாழ்வுரிமை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த பழங்குடி மக்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் அதே சமயத்தில் மெய்தி மக்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்காக விக்கிரன் சொன்னார் பாருங்க அங்குதான் நாம் நிற்கிற போறாமே பாதிக்கப்பட்ட எங்கிருந்தாலும் சரி நாம் நிற்போம் ஆனால் ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் அடக்கப்பட்டிருக்கிற மக்கள் பல்குடி மக்கள் தலித்தினுடைய உரிமை என்பது தலித் உரிமை என்பது அடிப்படை உரிமை அது ஆகவே அதை சீர்த்த போதுதான் நமக்கு நிச்சயமாக சமத்துவம் கிடைக்க முடியும் அந்த அடிப்படையில இன்றைக்கு துவங்கி இருக்கிற இந்த கூட்டத்தை ஒவ்வொரு மாவட்டத்திலும் போனதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நம்முடைய தோழர்கள் வந்து பேச வேண்டும் மாணவர்கள் இளைஞர்கள் அறிவார்ந்த மக்கள் உழைக்கிற மக்கள் தொழிலாளிகள் விவசாய பற்றியில் போய் இந்த பொருளுக்கு பணிதனும் எப்படி பஞ்சாப்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் டெல்லியிலே வந்து முன்பால் ஒவ்வொரு கிராமம் கிராமம் போய் வந்து மீட்டிங் போட்டாங்க அதனுடைய விளைவுதான் எழுநூறு நாட்கள் அவங்க உட்காந்து ஒரு வருஷம் உட்காந்து பண்ணா எழுநூறு பேருக்கு பல அதே போல மெய்த்தி மக்களுக்கு எதிரான ஒன்றல்ல அங்கே சமத்துவத்தை ஒரு அமைதியை காண்பதற்கு மட்டுமல்ல பழவடி மக்களுடைய உரிமை பாதுகாப்பிற்கு நாம் தொடங்கி இருக்கிற போராட்டம் நம்முடைய போராட்டம் வேறு கேட்டால் அது எங்க மட்டும் நடக்கல இங்கேயும் நடந்து கொண்டேதான் இருக்குது போறாங்க தமிழ்நாட்டில் மட்டும் இல்லையா விஷயமா இருக்கிறது வந்து தமிழ்நாட்டிலும் இன்றைக்கு உருவாக்க சக்தி இருக்கின்றார்கள் தமிழ்நாடும் ஒரு மணிப்பூராக மாறா மாறாந்து இருக்கணும் என்று சொன்னால் நம்முடைய ஒற்றுமை தளம் தான் இதற்கு கருவி சொல்லி கொண்டு இந்த அமைப்பை ஏற்படுத்தி இத்தகைய வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி உரி அமைகின்ற வணக்கம்